இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் இஸ்லாத்தில் ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு நம்ம என்னென்ன கடமைகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel everything about Islam Tamil. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்ம எந்த ஒரு நல்ல அமல்களை செஞ்சாலும் அதில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு முன்னோடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க. பிறந்தால் இந்த 5 விஷயங்களை செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இறை தூதர் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதலாவதாக தஹ்னீக் செய்தல். அதாவது குழந்தை பிறந்தவுடன் குழந்தையுடைய வாயில ஏதாவது ஒரு இனிப்பை வைக்கிறதுக்கு பேரு தான் தஹ்னீக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னா. இதை குறித்த ஒரு நிகழ்வு புகாரி அப்படிங்கிற நூல்ல பதியப்பட்டிருக்கு. முஹாஜிர்கள்ல பிறந்த முதல் குழந்தை. முஹாஜிர்கள்னா யாருன்னா தன்னுடைய வீடு வாசல் சொத்து சொகம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு மக்காவில இருந்து மதினாவுக்கு நிரந்தரமாக வந்த மக்களை தான் முஹாஜிர்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சொல்லுவாங்க. ஸோ அந்த முஹாஜிர்களுக்கு பிறந்த முதல் குழந்தை யாருன்னா அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அப்படிங்கிறவங்க. அவங்க பிறந்தோடனே அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கூட்டிட்டு வராங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து அதை அவங்க மென்று அந்த குழந்தையுடைய வாய்க்குள்ள வைக்கிறாங்க. ஸோ அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் அவங்க சாப்பிட்ட முதலாவது உணவு அப்படின்னா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உமிழ் நீர் ஆகும். சுப்ஹானல்லாஹ். ஸோ இதை பின்பற்றி நாமளும் தேன், சர்க்கரை இந்த மாதிரி விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இரண்டாவதாக பெயர் சூட்டுதல். குழந்தைகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகள்ல ஒன்று பெயர் சூட்டுவது. குழந்தை பிறந்து 7வது நாள்ல பெயர் வைப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவாகும். குழந்தைகளுக்கு நம்ம என்ன பெயர்னாலும் சூட்டிக்கலாம், ஆனா அந்த பெயர் அர்த்தமுடையதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க இஸ்லாம் சொல்றது. ஆனா இன்னைக்கு மாடர்னா வைக்கிறேன், லேட்டஸ்டா வைக்கிறேன்ற பேர்ல நிறைய பெற்றோர்கள் அர்த்தமற்ற பெயர்களை சூட்டுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். பெயர் அப்படிங்கிறது ஒரு முஸ்லீமுக்கு மிகவும் இன்றியமையாத ஒன்று. இந்த பெயர் அப்படிங்கிறது உலகத்தோட இல்லாம நாளைக்கு மறுமையிலையும் தொடரும். நமக்கு நம்ம பெற்றோர் வைக்கக்கூடிய பெயர்களை கொண்டுதான் நாளைக்கு அல்லாஹ் மஹ்ஷர் மைதானத்துல நம்மளை கூப்பிடுவான். ஸோ அப்படி நம்ம வைக்கக்கூடிய பெயர்கள் அர்த்தமுள்ள பெயர்களாக இருத்தல் வேண்டும். மறுமை நாளில் உங்களுடைய தந்தையின் பெயருடன் உங்களது பெயரால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள், ஆகையால் உங்களது பெயர்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஹதீஸ்கள்ல சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் மோசமான விஷயம் என்னன்னா, அல்லாஹ்விற்கு இணையாக இருக்கக்கூடிய பெயர்களை கூட பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சூட்டுறாங்க. உதாரணமாக ஷாஜஹான், சுல்தான், மாலிக் இது போன்ற அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய தன்மைகளை இவங்க பெயராக வச்சுக்கிறாங்க. இது அல்லாஹ்விற்கு இணை வைப்பதற்கு சமமாகும். மூன்றாவதாக அக்கீகா கொடுப்பது. நமக்கு குழந்தை பிறந்த 7வது நாள்ல நம்ம குர்பானி கொடுக்க வேண்டும். இதை அக்கீகா அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கீகா குறித்து ஹதீஸ் கூறுபவை.
அஹ்மத் அப்படிங்கிற நூல்ல ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடுகளையும் பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டையும் அறுத்து கொடுக்க வேண்டும். அக்கீகா கொடுக்கறது அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னா. இது கட்டாய கடமை கிடையாது. இதை விடுறதுனால நம்ம மேல குற்றமும் கிடையாது. நபி அவங்க கொடுத்துருக்காங்க, இதை நம்மளும் பின்பற்றணும் அப்படின்னா மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அக்கீகா கொடுக்கக்கூடிய நபர்கள் ஆண் குழந்தையாக இருந்து 2 ஆடுகள் கொடுக்க வசதி இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசனுக்கும் ஹுசைனுக்கும் ஒரு ஆட்டை அக்கீகாவாக தந்தார்கள். நம்மால ஆண் குழந்தைகளுக்கு 2 ஆடு அறுத்து கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு ஆட்டை அறுத்து கொடுக்கலாம். ஆனால் ஒரு ஆட்டையும் கூட கொடுக்க வசதி இல்லாதவர்கள் விட்டுவிடலாம் இந்த விஷயத்த. இதை விடுறதுனால அவங்க மீது குற்றம் கிடையாது. அடுத்தது இந்த அக்கீகாவை யார் கொடுக்கணும், பெண் வீட்டாரா இல்ல ஆண் வீட்டாரா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு டவுட் இருக்கும். அக்கீகா அப்படின்ற இந்த விஷயத்த அந்த குழந்தையுடைய உறவினர்கள் யாருனாலும் கொடுக்கலாம். இந்த விஷயத்தை பெண் வீட்டார் தான் செய்யணும், ஆண் வீட்டார் தான் செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. உதாரணத்துக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பிறந்த ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அக்கீகாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கொடுத்துருக்காங்க. அக்கீகா இறைச்சியை சாப்பிடலாமா அப்படின்னு அடுத்து நமக்கு ஒரு கேள்வி வரும். தாராளமாக அக்கீகா கொடுக்கக்கூடிய நபர்களும் அந்த இறைச்சியை சாப்பிடலாம். அதனால எந்த ஒரு குற்றமும் தடையும் கிடையாது. நிறைய பேர் கொடுக்குறவங்க சாப்பிடக்கூடாது, ஃபுல்லாக இல்லாதவங்களுக்கு கொடுத்துடணும்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே ஃபிதத் ஆகும். இதை குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறையில 22வது அத்தியாயத்துல 28வது வசனமாக சொல்றான், அதை நீங்களும் உண்ணுங்கள், கஷ்டப்படும் ஏழைகளுக்கும் கொடுங்கள் அப்படின்னு. அடுத்ததாக 7வது நாளுக்கு பிறகு அக்கீகா கொடுக்கலாமா? முதல்ல அக்கீகா அப்படின்ற இந்த கடமையானது நாம குழந்தை பிறந்த 7வது நாள்ல நிறைவேற்ற வேண்டிய கடமை. 7வது நாள் தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னா இந்த அக்கீகா கொடுப்பதற்கான கடமையும் தேவையும் இல்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதையும் மீறி ஒருத்தர் அக்கீகா கொடுத்தாங்கன்னா அது அக்கீகால சேராது, அது ஒரு தர்மம் அல்லது சதக்காவில சேர்ந்துடும் அப்படின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் குழந்தை பிறந்த 14வது நாள் அல்லது 40வது நாள்ல அக்கீகா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. இதற்கும் அதே சட்டம் தான். நம்மளால குழந்தை பிறந்த 7வது நாள்ல அக்கீகா கொடுக்க முடியும், அதற்கான வசதி இருந்துச்சுன்னா தாராளமாக கொடுக்கலாம். அப்பொழுதுதான் அது அக்கீகா அப்படின்ற சட்டத்துல சேரும். அதை தாண்டி 8வது நாள்ல இருந்து நம்ம எத்தனை நாள் சென்று அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அக்கீகா கொடுத்தாலும் கூட அது அக்கீகாவில் சேராது, மாறாக அது சதகாவாக தான் நிறைவேற்றப்படும். இன்னும் நிறைய நபர்கள் அவங்க குழந்தையாக பிறந்த போது அவங்க பெற்றோர்கள் அவங்களுக்கு அக்கீகான்ற கடமையை நிறைவேற்றாததுனால இப்போ அவங்க பெரியவங்களாகி அவங்கள்ட்ட வசதி வாய்ப்பு இருக்கு, இப்போ நாங்கள் நிறைவேற்றோம்னு சொல்லி நிறைய நபர்கள் அக்கீகாவை இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் அக்கீகாவுடைய கணக்குல சேராது. இது அவங்களுடைய சதக்கா அல்லது தர்மமாக தான் கணிக்கப்படும். நான்காவது கடமை தலைமுடியை கலைத்தல். இதே கடமையும் குழந்தை பிறந்து 7வது நாள்ல நம்ம எப்போ அக்கீகா கொடுக்குறோமோ, நம்ம எப்போ பெயர் சூட்டுறோமோ அப்பவே தலைமுடியை கலைக்கிறதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னாவாகும். இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய அபுதாவூத் அப்படிங்கிற ஹதீஸ்ல, ஒவ்வொரு குழந்தையும் அதற்கான அக்கீகாவுடன் பிணையாக்கப்பட்டுள்ளது. அது பிறந்த 7வது நாளில் ஆட்டை அதற்காக அறுக்கப்படும், அதன் முடி கலைக்கப்பட்டு அதற்கு பெயர் சூட்டப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வாறு குழந்தைகளுக்கு நம்ம முடியை கலைக்கும் போது முழுமையாக நம்ம கலைக்கணும். பாதி முடியை வெட்டி பாதியை மழித்து விட்டு விடுவது அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செய்த ஒரு செயல். கடைசியாக ஐந்தாவது, சுன்னத் என்னும் கத்னா செய்வது. புகாரி அப்படிங்கிற ஹதீஸ் தொகுப்புகள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆண்களுக்கு கத்னா செய்வது சுன்னாவாகும். பேசிக்கா ஆண்களுடைய மர்ம உறுப்பில் இருக்கக்கூடிய தேவையற்ற தோல் பகுதியை அகற்றுவதற்கு பெயர் தான் கத்னா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடமையை குறிப்பிட்ட நாள்லையோ இல்ல குறிப்பிட்ட வயதுலையோ பண்ணணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லல. ஆண்களுக்கு இதை செய்வதனால உடல் அளவுல நிறைய நன்மைகள் இருப்பதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் செய்யறது சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து ஆண் குழந்தைக்கு கத்னா செய்யும் போது அதை ஒரு விழாவாக கொண்டாடுறது அல்லது குழந்தை பிறந்தவுடன் பாங்கும் இக்காமத்தும் சொல்றது, இது அனைத்துமே ஃபிதத்தான இஸ்லாத்துல இல்லாத விஷயங்களாகும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இது போல இன்னும் நிறைய மார்க்க சட்டங்கள், மார்க்க விஷயங்கள் பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Everything About Islam Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.